உனக்கு என்ன ஒரு ஒரு ஒன்று ரெண்டு மூணு பேருக்கு மூணு ice cream தானே வாங்கிட்டு வர முடியும். ஒரு ice cream எதுக்கு வேணான்ற அப்புறம் நீ இது உன் ice cream தானே இது? நீ தானே எடுத்துகிட்டு வந்த.
ice cream வேணும்னா போ.
எதுக்கு அடியில் உடைச்ச? அடிச்சு அடியில் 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 நீ உடைச்சதுனால தானே அம்மா வந்து இந்த டம்ளரில் போட்டுச்சு.
ஐஸ்கிரீமே ஐஸ்கிரீம் ice cream வேணும்னா போ.
கீழே கொட்டிடுவேன்.
ஏன் கொட்டுவ?
குடு குடு.
ஏன்? ஆஹா, ஏன் ஏன் கொட்டுவ?
குடு கொட்டிடுவேன். இது உன் ice cream தானே?
இல்ல.
நீ தானே எடுத்துட்டு வந்த?
நீ நான்
நீ தானே உடைச்ச? யார் உடைச்சா? சரி, உன் ice cream நீ எடுத்து வந்தியா இல்லையா? நீ தானே எடுத்துட்டு வந்த?
நீ ஏன் உடைச்சு சாப்பிட்ட?
நீ எதுக்கு கீழே உடைச்ச? எதுக்கு கீழே எதுக்கு வாயை வச்சு அப்படியே உடைச்ச?
சரி, இந்தா இந்த ice cream சாப்பிடு.
இந்தா, இதான் உன் ice cream, நீ சாப்பிடு. இந்தா. ஏன் டிங் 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 சூப்பராக இருக்கு பாரு. இது பாரு, இந்தா இதை சாப்பிடு. ஐயோ, இந்தா. வேணாமா? வேணாமா? இந்தா. ஏன் வேணாமா?
ஏன் சாப்பிடு? ஏன் வேணாமா? சாப்பிடு. சரி சாப்பிடு. ஏன் மூஞ்சி பார்த்துட்டு இருக்க? சாப்பிடு. சாப் ice cream உனக்கு கிடையாது. உனக்கு ice cream கிடையாது, அதான் சாப்பிட்டியா? அப்புறம் என்ன? ஏன் உடஞ்ச ஐஸ்கிரீம்னா சாப்பிட மாட்டியா? ஆ, உடஞ்ச இதை சாப்பிடணும்.
இந்தா சாப்பிடு. ஏன் வாயில சாப்பிட மாட்டியா? ஏன்? ஏ வாயில உள்ள போகுது. ம் ஆ உதட விளாண்டியா?
இதெல்லாம் சாப்பிட்றியே, இதெல்லாம் சாப்பிட்றியா ஐஸ்கிரீமை?
வெக்கமா இல்லை?
ஐஸ்
உதட்டில் உதட்டில் வச்சு ஐஸ்கிரீமை சாப்பிட்ற மான ரோசம் இல்லை உனக்கு? ஏன் இருக்கா? ஆ இல்லையா? மான ரோசம் இல்லை? ஐய்யா, அப்போ ice cream வேணுமா? இந்தா. இருக்கா? மான ரோசம் இருக்கா? எவ்வளோ இருக்கு? எவ்வளோ இருக்கு? கையை வச்சு காமி. எவ்வளவு? அஞ்சு இருக்கா? சரி இந்தா. புது ice cream வேணுமா? தர முடியாது.
ஐயோ, அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, ஹார்ட் அட்டாக் வருது.
ஹார்ட் அட்டாக் பண்ண போ.
இந்தா இந்தா.
ice cream சாப்பிடல. ஐஸ்கிரீமு சாப்பிடு. சாப்பிட மாட்டியா நீனு? புது ice cream கொடுத்தா சாப்பிடுவியா? ஆ.
சரி இந்தா, நான் புது ஐஸ்கிரீமை நான் எடுத்து சாப்பிட்டு முடிச்சிடுறேன். நீ இது எனக்கு வேணாம். இந்த பாப்பா ஏய் என் மேலே ஏஞ்சி, என் மேலே உட்காராத போ, ஏஞ்சி உட்காரு போ. என் மேலே உட்காராத போ, எந்திரி. யார் மேலே உட்காந்துருக்க? என் மேலே தான் உட்காந்துருக்க. எழுந்திரி எழுந்திரி, என் மேலே உட்காராத. நான் போய் ice cream சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஏன்டா அழுவுறியாடா? தங்கம் அழு அழுவாதடா. ஏன்டா? எனக்கு கோவம் வந்துடும். உனக்கு வருமா கோவம்? வராதுல்ல? ice cream சாப்பிடு. சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
எனக்கு கோவம் வரும்.
கோவம் வருமா? என்ன பண்ணுவ கோவம் வந்தா?
அடிப்பேன்.
அடிப்பியா? அப்புறம்
அவன்
கிள்ளுவியா? அப்புறம்
அப்புறம் ice cream சாப்பிடுவேன். கூட ice cream.
புது ஐஸ்கிரீம்லாம் தரலனா
ice cream தரலன்னா கோவம் அடிப்பேன்.
என்ன கோவம் வந்தா என்ன பண்ணுவ?
கீழே அடிப்பேன்.